ஹாய் அம்மா குட்டீஸ், இன்னைக்கு என்ன மகியோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக்கில் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குது மகி, என்னோட அவுட்ஃபிட் காமிச்சிருங்க.
சூப்பர்.
இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு அண்ட் நட்ஸு போட்டிருக்கேன்.
தள்ளி போடா.
பாதி கேக் தான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது அப்படின்னா மகிக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ். இதை எடுத்துடவா? ஒன்று போதும், ரொம்ப வேணாம். என்ன எடுத்துக்கோ, மூணு போதும். மகி எடுத்து வைக்கும் போது இதுதான் இவ்வளோ போடுன்னு சொன்னான், இவ்வளோலாம் தேவையில்லை, அவங்க நம்ம சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் அண்ட் வந்து உள்ளே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அதை எடுத்து சாப்பிட்டுக்கிற மாதிரி. அண்ட் வந்து நவாப்பழம் அவனோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸில் இப்போ இதுவும் ஒன்று. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா மகியோட lunch bag and water can and வந்து லஞ்ச் பேக். லஞ்ச் பேக் கொடுத்து விடக்கூடாது அப்படின்லாம் கேட்குறீங்க. லஞ்ச் பேக் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ஏன் கொடுத்து விடலான்னு கேட்டீங்க. லஞ்ச் பாக்ஸ் ஏன் கொடுத்து விடலன்னா அவனுக்கு வந்து எல்லாமே லஞ்ச் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நான் இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு அடுத்த நாள், இப்போ நேற்று என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு இன்னைக்கும், இன்னைக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாங்க நாளைக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு மெனு மட்டும் வாசிச்சது என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் போன உடனே மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7:45 ஆயிடுச்சு. 8 மணிக்கெலாம் இங்கேருந்து வேன் வந்துடும். 9 மணிக்குள்ளே 8:45க்கெலாம் அங்கே போயிடுவாங்க. 8:45க்கெலாம் சாப்பாடு. காலையில் என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை வித் சாம்பார் அண்ட் வந்து தேங்காய் சட்னி, கோகோனட் சட்னி. அண்ட் வந்து பிரேக்கில் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சூப் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து லஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சால் குழம்பு அண்ட் வந்து ரசம் வித் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் இது கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர்நூன் பிரேக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்ட் மெனு எப்பயுமே அனுப்பி விட்ருவாங்க, அதை அப்படியே கொடுத்துருவாங்க. சாப்பாடு சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, நானுமே வந்து பார்த்தேன். ஓகே, இன்றைக்கி வந்து மகியோட நேற்றுக்கான மெனு வந்து பார்த்துட்டீங்க. நாளைக்கு என்ன மெனுன்ற, இன்னைக்கு என்ன மெனுன்றதை நாளைக்கு பார்ப்பீங்க. அண்ட் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்த்துப்பீங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.